திருச்சி குற்றவியல் நீதிமன்றம், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று மாலை 5 மணிக்குள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என கடுமையான உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு, திருச்சி டிக் வருண்குமார் மற்றும் அவரது மனைவி டிக் வந்திதா பாண்டே ஆகியோரின் மீது சீமான் அவதூறாக பேசியதாகும். இதன் பின்னணியில் வருண்குமார், நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் சாட்டை துரைமுருகனை பழிவாங்கும் வகையில் கைது செய்ததாகவும், சில சாதியினரை இழிவாக எஸ்பி அணுகியதாகவும் சீமான் தெரிவித்திருந்தார். இவை சமூக வலைதளங்களில் பரவலாக பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில், அவர்களது குடும்பத்தினரையும் தவறாக விமர்சித்ததாக புகார்கள் எழுந்தன. இதனைத் தொடர்ந்து வருண்குமார் தரப்பு சீமான் மீது வழக்கு தொடர்ந்தது. சீமான் விளக்கமளித்திருந்தாலும் முக்கியமான கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை என கூறி வழக்கை தொடர்ந்து முன்னெடுத்தனர். கடந்த ஜனவரி 30 மற்றும் மார்ச் 8 தேதிகளில் வருண்குமார் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். இந்நிலையில் சீமான் மீது தொடரப்பட்ட அவதூறு வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. நீதிபதி பாலாஜி முந்தைய உத்தரவுகளை மீறி தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் ஆஜராகாத சீமான், இன்று மாலை 5 மணிக்குள் ஆஜராகாவிட்டால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். இந்த வழக்கில் புதுக்கோட்டை சார்ந்த மணிகண்டன் உள்ளிட்டவர்கள் சாட்சியாக ஆஜராகி வருண்குமார் தரப்பில் வாக்குமூலம் அளித்தனர். இந்நிலையில் நீதிமன்றம் மீண்டும் சீமான் ஆஜராக வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.